பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. வாரந்தோறும் நாம் சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் நீத்த வீரர்களை, அவர்களுடைய தியாகங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மாவீரன் சுந்தரலிங்கம். கரிசல் மண்ணும் கருவேலங்காடும் நிறைந்திருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கவர்னகிரி என்னும் கிராமத்தில் பிறந்தவர்தான் வீரன் சுந்தரலிங்கம். இவரது முழு பெயர் கட்ட கருப்பண்ணன் சுந்தரலிங்கம் என்பதாகும். வரிகேட்ட வெள்ளையனுக்கு தன் வாளால் பதில் சொன்ன மாவீரன் சுந்தரலிங்கம் கட்டபொம்மன் படையில் கடைநிலை வீரராக தன் திறமையாலும் தன்னம்பிக்கையாலும் தளபதியாக உயர்ந்தவர். வறுமையின் காரணமாக இளமையில் வீர விளையாட்டுகளை கற்க இயலாவிட்டாலும் குறும்பும் அறிவு நுட்பமும் துணிச்சலும் சுந்தரலிங்கத்திடம் இருந்தன. அவரது சொந்த கிராமமான கவர்னகிரியில் ஒரு கும்பல் ஆடுகளை திருடிக்கொண்டே இருந்தது. இதை அறிந்த சுந்தரலிங்கம் வெகுண்டெழுந்து தானே ஆடு திருட்டு தடுப்பு படைக்கு தலைமையேற்கிறேன் என்று சபதமேற்று ஆட்டு திருட்டை ஒழித்தார். இதனால் ஆடுகள் திருட்டை ஒழித்த வீரன் சுந்தரலிங்கத்தின் பெயர் கவர்னகிரியையும் தாண்டி பக்கத்து கிராமங்களுக்கு பரவியது. அக்காலத்தில் பெரும் வீரர்களாக விளங்கிய பெரிய காலடி, சின்ன காலடி போன்றவர்களிடம் அனைத்து கலைகளையும் கற்றுத்தேர்ந்த சுந்தரலிங்கம் கவர்னகிரி தற்காப்பு படைப்பள்ளிக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். கவர்னகிரியில் உள்ள கண்மாயை பக்கத்து பாளையக்காரர்கள் வரித்து கட்டும் பொழுது ஏற்படும் சண்டையில் மிக திறமையாக போரிடுவதால் அம்முயற்சி தடுக்கப்படுகிறது. சுந்தரலிங்கத்தின் வீரத்தை தனது அமைச்சர் தானாவதி பிள்ளையின் மூலம் கேள்விப்பட்ட கட்டபொம்மன் அவரை சந்தித்தே தீர வேண்டும் என்று ஆர்வமாக இருந்தார். அதோடு அவரை எல்லை பகுதியை கண்காணிக்க தன் படையில் சேர்த்து கொள்ளவும் விரும்பினார்.
வீரன் சுந்தரலிங்கத்தின் வீரத்தையும் நேர்மையும் பரிசோதிக்க வெள்ளையத்தேவனும் கட்டபொம்மனும் மாறுவேடத்தில் சென்றனர். இவர்களினுடைய செயல் திட்டத்தின்படி அமைச்சர் தானாவதி பிள்ளை தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பகுதியாக விளங்கும் ஒட்டப்பிடாரத்தில் உள்ள பாஞ்சை கிராமத்தில் தன்னுடைய நண்பர் வீட்டில் சுந்தரலிங்கத்தை தங்க வைத்திருந்தார். அப்போது வீட்டின் உரிமையாளர் வீட்டை பார்த்திருக்கும்படி சுந்தரலிங்கமிடம் கூறிவிட்டு சென்றவர் நீண்ட நேரமாகியும் வரவில்லை. இந்த நேரத்தில் கட்டபொம்மனும் வெள்ளையத்தேவனும் நாங்கள்தான் இந்த வீட்டின் உரிமையாளர்கள் என்று அறிமுகம் செய்து வீட்டிற்குள் நுழைந்தனர். சிறிது நேரத்தில் வீட்டிற்குள் இருக்கும் நகைகளை திருடிக்கொண்டு வெளியேற அவர்களை கையும் களவுமாக சுந்தரலிங்கம் பிடித்தார். நீங்கள் இந்த வீட்டின் உரிமையாளர் இல்லை என்பது எனக்கு தெரியும். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்று தான் கவனத்தோடு பார்த்து கொண்டே இருந்தேன் என்றார். நான் நினைத்தபடியே நீங்கள் திருடர்கள்தான் என்றும் வாளை உருவினார் சுந்தரலிங்கம். அதற்கு அவர்கள், நாம் மூவர் மட்டுமே இங்கே இருக்கிறோம், நகைகளை சரிபாகமாக பங்கிட்டுக் கொள்ளலாம் என ஆசை காட்டினார்கள். இதை சம்மதிக்காத வீரன் சுந்தரலிங்கம், உயிர் மீது உங்களுக்கு ஆசை இல்லையா என்று வாளை எடுக்க மாறு வேடத்தில் இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மனும் வெள்ளையத்தேவனும் அந்த தங்களுடைய வேடத்தை கலைத்தனர். தனது சோதனையில் வெற்றி பெற்ற வீரன் சுந்தரலிங்கத்தை பாஞ்சாலங்குறிச்சி அரசபையின் ஒற்றற்படை தளபதியாக அறிவிக்கிறேன் என்று கட்டபொம்மன் கூறினார். எட்டயபுரத்தின் பேய் குதிரை என்று அழைக்கப்பட்ட அந்த பட்டத்து குதிரை யாருக்கும் கட்டுப்படாமல் சண்டித்தனம் செய்தது. அக்காலத்தில் எட்டயபுரத்தில் எட்டயபுரம் பட்டத்து குதிரையை அடக்க பாஞ்சாலங்குறிச்சியில் யாருமே இல்லையா? வீர கேள்வியை கேட்டுக்கொண்டே வீரன் சுந்தரலிங்கத்தை பார்த்தார் கட்டபொம்மன். மன்னர் உன் வீரத்தை உலக அறியும்படி செய்ய விரும்புகிறார் என்று அமைச்சர் தானாதிபதி பிள்ளை கூற அடுத்த நிமிடமே குதிரையை அடக்க களத்தில் நின்றார். மாவீரனை கண்டு கூட்டத்தினர் ஆரவாரம் செய்தனர். அந்த பேய் குதிரையை மடக்கி பிடித்து அதன் முதுகில் ஏறி அமர்ந்து அடக்கினார். குதிரை பெட்டி பாம்பாக அடங்கி போனது. மாவீரன் சுந்தரலிங்கம் வாழ்க வாழ்க என்று கோஷம் விண்ணை பிளக்க கட்டபொம்மன் மேடையை விட்டு இறங்கி தனது தளபதியை கட்டி தழுவினார். முதன்முறையாக சொந்த ஊர் செல்லும் வீரன் சுந்தரலிங்கத்திற்கு வீர பதக்கங்களை அணிவித்து ராஜ மரியாதை செய்யும் விதமாக தனது குதிரைப்படையின் ஒரு பிரிவையும் அவரோடு அனுப்பி வைத்தார் கட்டபொம்மன். பாஞ்சாலங்குறிச்சி அரண்மனையில் கரியப்பன் என்ற கூலியால் எட்டயபுரம் அரண்மனைக்கு ஒற்றனாக செயல்பட்டு வந்ததை கையும் களமாக பிடித்தார். தனது வீரத்தாலும் மதிநுட்பத்தாலும் சீக்கிரமே கட்டபொம்மனின் அனைத்து படைகளுக்கும் தளபதியாக உயர்ந்தார் சுந்தரலிங்கம். திருநெல்வேலி கலெக்டர் ஜாக்சன் கட்டபொம்மனிடம் சமாதானம் பேச வந்தார். அப்போது ஜாக்சன் வரி விஷயத்தை கிளற வெகுண்டெழுந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், உனக்கு ஏன் தர வேண்டும் வரி என்று வீரம் முழக்கமிட்டார். மோதல் ஏற்படவே ஜாக்சன் துரை கட்டபொம்மனையும் அவனது ஆட்களையும் கைது செய்ய உத்தரவிட்டார். வெள்ளையர்கள் சதி திட்டத்தை அறிந்து கொன்று குவித்தார் வீரன் சுந்தரலிங்கம். அவரது வாழ்வீச்சில் ஏராளமான பேர் உயிரை இழந்தனர். தலை தப்பியது போதும் என அஞ்சி ஓடினார் ஜாக்சன் துரை. ஆனால் அவருடன் ஓடிய லெப்டினன்ட் கிளார்க்கை வீரன் சுந்தரலிங்கம் வாளால் வெட்டி சாய்த்தார்.
ஆங்கிலேயருக்கும் பாஞ்சாலங்குறிச்சி சமஸ்தானத்திற்கும் நேரடி போர் நடந்தது. முதல் நாள் போரில் திறமை முழுவதையும் காட்டி போரிட்டு வெள்ளைத்தேவன் வீரமரணம் அடைந்தார். அன்றைய போரில் விழுப்புண் ஏற்பட்டு ஊமைத்துரை வீரத்தாய் ஒருவரால் காப்பாற்றப்பட்டு சிவகங்கை சீமைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் இருப்பது ஆபத்து என்று நாகலாபுரத்திலிருந்து தப்பி புதுக்கோட்டை தொண்டைமானிடம் தஞ்சம் புகுந்ததாகவும், ஆனால் தொண்டைமான் கட்டபொம்மனை ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்ததாகவும் வரலாறு கூறுகிறது. வீரன் சுந்தரலிங்கம் உயிருக்கு பயந்து எங்கும் தப்பித்து ஓடவில்லை. வெற்றி அல்லது வீர மரணம் என்பதுதான் வீரனுடைய குறிக்கோளாக இருந்தது. சுந்தரலிங்கத்தை வீழ்த்திவிட்டால் பாஞ்சாலங்குறிச்சி நம் கையில் என்று கும்மாளமிட்டனர் வெள்ளையர்கள். இதையடுத்து வெள்ளையர்கள் 1799 பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்தார்கள். ஆங்கிலேய படை பாஞ்சாலங்குறிச்சிக்கு வெளியே கரிசல் காட்டில் முகாமிட்டிருந்தது. பீரங்கிகள், வெடிகுண்டுகள், துப்பாக்கிகளுடன் வெள்ளையர்கள் படை குவிந்திருந்தது. இனியும் சிறு படையுடன் போராட முடியாது என உணர்ந்த அவர் ஆங்கிலேய ஆயுத பலத்தை அழிக்க திட்டமிட்டார். வெள்ளையர்களை வெறும் வாளுடன் சமாளிப்பது எப்படி என யோசித்த வீரன் சுந்தரலிங்கம் பீரங்கி குண்டுகளுக்கு பயன்படுத்தும் வெடிமருந்து கிடங்கை அழித்துவிட்டால் ஆங்கிலேயரின் கொட்டத்தை அடக்கிவிடலாம் என கணித்தார். அவரின் மாமன் மகள், அதாவது முறைப்பெண் வடிவு நினைவுக்கு வர அவள் உதவியுடன் வெடிமருந்து கிடங்கை அழிக்க திட்டமிட்டு ஆட்டு மந்தையை ஆவாரங்காடு வழியாக ஓட்டி வந்து கிடங்கிற்கு முன் நிறுத்திவிடச் சொன்னார். வீரன் சுந்தரலிங்கம் நுழைவாயிலில் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார். இதை பார்த்த வெள்ளை சிப்பாய்கள் மிரண்டார்கள். வடிவு வெள்ளைக்கார சிப்பாயை தாக்கிவிட்டு வீரன் சுந்தரலிங்கத்திடம் ஓடினான். பாஞ்சாலங்குறிச்சியை காப்பாற்றுவது ஒன்றையே மனதில் கொண்ட வீரன் அந்த வெடிமருந்து கிடங்கை ஒரு முறை பார்வையிட்டான். அடுத்த நொடியே சுந்தரலிங்கமும் வடிவும் வெடிமருந்து கிடங்கிற்குள் பாய்ந்தார்கள். பலத்த வெடிச்சத்தத்துடன் கிடங்கு தீப்பிடித்து எரிந்தது. வெடிமருந்து பெட்டிகள் ஒன்றின் பின் ஒன்றாக வெடித்து சிதறின. சுந்தரலிங்கமும் வடிவும் இந்திய சுதந்திர போரின் முதல் தற்கொலை படை தாக்குதல் தொடுத்தவர்களானார்கள். அக்னி ஜுவாலையின் வெம்மை தாங்காமல் நூற்றுக்கணக்கான சிப்பாய்கள் உடல் கருகி செத்தனர். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை என் உயிர் இருக்கும் வரை அந்நியன் கையில் விடமாட்டேன். நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக என் உடல் பொருள் ஆவியை இழக்க தயாராய் இருக்கிறேன் என்று முழக்கமிட்டபடி மாவீரன் தன் மாமன் மகள் வடிவுடன் வீரமரணம் அடைந்தார். ஆங்கிலேய படைகளால் வெல்ல முடியாத அந்த மாவீரனின் உயிர் விடுதலைக்கான வேள்வியில் வெடிமருந்து கிடங்கில் அடங்கியது. மாவீரன் சுந்தரலிங்கம் 8/9/1799 அன்று வீரமரணம் அடைந்தார். மாவீரன் சுந்தரலிங்கம் பிறந்த கவர்னகிரி கிராம மண்ணை இன்று மக்கள் வீரமண்ணாக பாவித்து பிறந்த குழந்தைகளுக்கு அந்த மண்ணை ஊட்டி வருகின்றனர். அந்த வீரமரணத்தை தொட்டிலுக்கு கீழேயும் கொட்டி வைக்கின்றனர். மாவீரன் சுந்தரலிங்கம் போன்றே வீரத்துடனும் விவேகத்துடனும் தங்களது குழந்தையும் வளர்வார்கள் என்பது இந்த பகுதி மக்களிடையே காலங்காலமாய் இருந்து வரும் நம்பிக்கை.
உலக வரலாற்றிலேயே தற்கொலை படை பிரிவு என்ற ஒரு தனிப்படையை தொடங்கி அதற்கு தன்னையும் தன் முறைப்பெண் வடிவையும் பலியாக தந்தவர் மாவீரன் சுந்தரலிங்கம். பாஞ்சாலங்குறிச்சியில் ஊரை விட்டு ஒதுக்கிய இடத்தில் சுற்றிலும் தென்னை மரங்கள் பழஞ்செடிங்கள் அடர்ந்தபடி கிடக்கிறது. கிணறு மாதிரியான ஒரு புராதமான பகுதி. பக்கத்தில் செங்கற்கள் துருத்தியபடி இரண்டு சிதைந்த கல்லறைகள். அதுதான் சுந்தரலிங்கத்தினுடைய கல்லறையும் வடிவனுடைய கல்லறையும். இந்தியாவின் முதல் மனித வெடிகுண்டாக தன்னைத்தானே மாய்த்து கொண்ட ஒரு வீரனின் வரலாறு தூசி போர்த்தியபடி கிடக்கிறது என்று. இந்தியாவின் ஒரு தென்மூலையில் சுடராய் கொழுந்து விட்டு எரிந்த அடிமைத்தனத்திற்கு எதிராக போராடிய மாவீரன் சுந்தரலிங்கத்தின் பங்கை யாராலும் இனி மறைக்க முடியாது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தாலும் தன்னை சுற்றி நடக்கும் அநியாயங்களை தட்டி கேட்பதிலும் வெள்ளையனுக்கு எதிராக அவனது ஆயுத கிடங்கை அழித்து மண்ணுக்காக தன் உயிரை ஈந்த மாவீரன் சுந்தரலிங்கம் எப்போதும் தமிழர்களின் மனதில் உயர்ந்த இடத்தில் வைக்கப்பட வேண்டியவர். இன்றைக்கு நாம் சுந்தரலிங்கத்தினுடைய தியாகத்தையும் அவரது மாமன் மகள் வடிவனுடைய தியாகத்தையும் பார்த்தோம். இதுபோன்று எத்தனையோ பேர் இந்த மண்ணிற்காக தங்களுடைய உயிரை நீத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்றைய தலைமுறைக்கு இந்த மண் எப்படி சுதந்திரம் அடைந்தது, இந்த மண்ணிற்காக யாரெல்லாம் தியாகம் செய்தார்கள் என்பதற்காகத்தான் சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுக்கும் இந்த மண்ணுக்காக நாம் வாழ வேண்டும், இந்த மண்ணுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி. அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாகும். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இதே போன்று தியாக சீலர்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.